வெற்றி கொடி கட்டு மலைகள் அப்புறமா என்ன வரும்?
Welcome back to Jegavaishu Boutique. இன்னைக்கு நம்ம Jegavaishu Boutique பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த சாரீஸ்லாம் இப்போ வந்து நம்ம இப்போல்லாம் ரெகுலராக நம்மக்கிட்ட வந்து கலெக்ஷன்ஸ்லாம் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா உங்களோட சப்போர்ட்னால தான், இது வேற எந்த விஷயமும் இல்லை, உங்களால் மட்டும்தான். ரொம்பவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு சாரீஸ், ரேட் ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். ஜெகா கிட்ட வந்தால் அந்த மாதிரி நினச்சி வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கான குவாலிட்டியான, உங்களுக்கு கரெக்டான ப்ரைஸ்க்கு ஏற்ற குவாலிட்டி அண்ட் சாரீ உங்களுக்கு கண்டிப்பாக எங்ககிட்ட இருந்து கொடுப்போம். பார்த்தீங்கன்னா இப்போதான் ரெண்டு பண்டில் வந்துச்சு. சரி, ஓப்பன் பண்ணி கா பார்த்துடலாங்களா? இன்னைக்கு நாங்கள் கொரியர் போட்டால் நாங்கள் நமக்குலாம் நாளைக்கு நாளைக்கே போயிடுது இல்லை இந்தியா?
ஆமாம் ஆமாம்.
ஜஸ்ட் டூ டேஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட் டெலிவரி கொண்டு வந்துட்டோம். ஒரு ஆறு மணிக்குள்ள கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அன்னைக்கே உங்களுக்கு நான் வந்து டிஸ்பேச் பண்ணிடுவேன். இல்லை அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா நாங்கள் பண்ண முடியாது.
ஓகே.
ஏன்னா தம்பி வந்து எடுத்துகிட்டு போயிடுவார், கொரியரில் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ டிலே ஆகும், ஒரு நாள் டிலே ஆகும், அவ்வளோதான். டூ டேஸ்லாம் ஒன் டேல கையில் கிடச்சிருக்கு ஜெயா.
ம் ஆமாம்.
அதாவது நிறைய ரெவியூஸ் இன்னைக்கு நாங்கள் இந்த இன்னைக்கு நான் போட்டேன்னா உங்களுக்கு நாளைக்கு காலைல உங்களுக்கு ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி இல்லாட்டி ஒரு ஈவினிங்குள்ளே உங்க கைக்கு கிடச்சிரும்.
இன்னைக்கு போட்டால் நாளைக்கு காலைல பதினோரு மணிக்கு.
அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட் டெலிவரியில் கொண்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போதான் தம்பி வந்து போட்டு போனாங்க. ஜெயா அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே போட்டுட்டாங்க. ஸோ இது என்ன சாரின்னு பார்த்துடலாம்.
நான் இங்கேருந்து கொண்டு உள்ளே போட போகிறேன்.
இது உள்ளேருந்து கொண்டு போய் உள்ளே போய் போடணும். மேலே இடம் இல்லை, இடம் இல்லை.
இடம் இல்லை,
மேலே நம்ம ஃபுல்லாக நீ மறைக்க வேண்டியது இருக்குங்க.
மறைக்க வேண்டியது.
அங்கே எப்படின்னா ஃபுல்லாக தண்ணி மழை வந்துச்சுன்னா உள்ளே வந்துடும். நம்ம அந்த ஷெட்டுக்குள்ளேயே உள்ளே வைக்க முடியாது. ஸோ அதனால தான் இங்கேருந்து வச்சுட்டு இருக்கேன். இது ஓகேவா உங்களுக்கு? நான் சொல்கிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு சாரீஸ்லாம் நல்லா தெளிவாக இருக்கா? நான் வந்துட்டு காட்டுற டிசைன்ஸ்லாம் எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா? அந்த ப்ரைஸ்க்கு ஏற்ற குவாலிட்டிலாம் உங்ககிட்ட இருக்கா? அந்த சாரீலாம் ஓகேவா உங்களுக்கு? இதனால கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லும் போது தான் நாங்கள் எங்களோட விஷயங்கள் நாங்கள் என்ன நாங்கள் தெரிஞ்சு
முடியுது பாபா, முடியுமா?
பண்ணிடலாம்.
வெற்றி கொடி கட்டு மலைகள் அப்புறமா என்ன வரும்? இருங்க வரேன், கட் பண்ணிட்டு வரேன் இருங்க. ம் முடியாது.
வரையா?
ஆ ம்
வா வா. முடியல,
போப்பா, மின் தூக்கி வாங்கிடலாம்ப்பா கூடிய விரைவில்.
வாங்கிடலாம். உள்ள வா, அப்படியே வா. One two three
One two three.
two three. Light எங்க போ? போடாமா இல்ல போகுதா? போ.
ம் பிங்க்கு. ஓகே,
எது பிரிக்கலாம்? இதுவா இதுவா இல்ல அதுவா?
சின்னதுலேருந்தே போகலாம்ப்பா.
நமக்கு எப்பயுமே சின்னதுல இருந்தே போய்க்கலாம்.
ஆமாம்.
ஓகே, இது பொடிச்சிடலாமா?
பார்த்தீங்கன்னா என்ன சாரின்றதை ஓப்பன் பண்ணியே பார்த்துடலாம். எனக்கு தெரிஞ்சு இது புஷ்பாவா இருக்குன்னு நினைக்கிறேன் ஜெயா.
அப்படியே சொல்கிறீங்க?
நீ என்ன நினைக்கிற?
நானும் புஷ்பா தான். ஏன்னா ஆர்டர் போடும்போது சைட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன்.
சைடில் தெரிஞ்சுதா?
ஆ,
பார்த்தீங்கன்னா புஷ்பா சாரி நேற்று வீடியோஸ்லாம் போட்டு நல்லா என்கொயரி வந்திருக்கு. ஸோ இந்த சாரி வந்து வந்துருச்சு.
இன்னைக்கு டிஸ்பேச்.
நூறு பீஸ் போட்டிருந்தோம். என்ன ஜெயா?
ஆமாம், நூறு பீஸ்.
ஆனால் இது நம்ம மூவிங் பார்த்துட்டு எடுத்துக்கலாம், எவ்வளோ வேணாலும் கிடைக்கும். இப்போ இந்த ஒவ்வொரு படம் பேரும் வந்ததும் வந்துச்சு ஜெயா.
ஆமாம் சிஸ்டர்.
ஃபுல்லாக புஷ்பா சாரி என்ன, ஜோதிகா சாரி, அம்பானி சாரி, ஏழை முர்றோம்ல ஒவ்வொருத்தரையும் நம்ம இங்கே அம்பானி ஜோதிகா.
ஜோதிகா இப் ஆமாம். ம்,
ஆனா அம்பானியோட அவங்களோட ஒய்ஃப் தானே கட்டியிருந்தாங்க நீ.
நீதா அம்பானி அவங்க தான் பேர் தான் வருது.
ஆனா அவங்க பேர் வருதா பாத்தியா?
நீதா அம்பானி மேம் சாரி தான் வரும்.
நீதா மேம் தான் அவங்க பேர்.
நம்ம தான் ஷா நம்ம தான் ஷார்ட்டாக வந்து அம்பானி அம்பானின்னு சொல்லிக்கிறோம்.
ஆமா, அவன் நீ கரெக்டாக தான் நீ சொன்னது.
உங்கள் பேர் என்ன?
ஜெகா.
ஜெகதீஸ்வரி தானேப்பா?
ஆமாப்பா, ஜெகதீஸ்வரி தான்.
அது ஷார்ட்டாக நம்ம எப்படி கூப்பிட்றோம்?
ஜெகா.
அதே மாதிரி தானேப்பா நீதா அம்பானியே.
அதுக்கு சொல்லல, அம்பானின்னு அவருடைய பேர் தானே வருதுன்னு சொன்னேன் நான். ஏ அம்மா கடவுளே, இதை பிரிக்கிறதுக்குள்ள இந்த ஹோட்டல் கடைக்காரனோட பொட்டணத்தை பிரிக்கிறதும் இதை பிரிக்கிறதும் ஒன்னா தான் இருக்குது. பிரிக்கவே முடியல. எப்படி ஜெயாவையும் என்னையும் பிரிக்க முடியாதோ அதே மாதிரிதான் அந்த
ஒருத்தி வருவா, மேம் அப்போ நான் மேம் நான் மேம்னுவா.
இதை மட்டும் தாண்டி பிரிக்க முடியும், பிரிக்க முடியாது.
ஆமாம்.
ஸோ வந்துருச்சு நீ. அப்பா வாடா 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 வா வா.
என்னப்பா வா வா வா. இருக்குப்பா.
இந்த
எந்த புஷ்பா? நம்பர் ஒன் புஷ்பாவா? இவங்க சாமியார்னாங்களே அந்த புஷ்பாவா?
அதில் எத்தனை தங்கம் போட்டிருந்தேன்?
நான் முப்பது பீஸ் போட்டிருந்தேன்.
போ, எடுத்துட்டு போயிடு. அது வருதா? அப்போ ஓகே, சூப்பர். போ, பரவாயில்ல.
உள்ளதான் இருக்கு பாருப்பா பீஸே.
மொத்தம் வந்து ரெண்டு, அதாவது புஷ்பா புஷ்பா சாரின்னு நம்ம வந்து ரெண்டு கொண்டு வந்திருந்தோம். அது உங்களுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்க புஷ்பா சாரி, இது எங்க புஷ்பா எதில் கட்டியிருந்தாங்கன்னு நீங்க கேட்பீங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஒருத்தவங்க கூட அந்த டிஸ் டிஸ் டான்ஸ் டான்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு வந்திருப்பாங்க இந்த சாரி.
அவங்க தான் அது.
அவங்க தான்
சிஸ்டர் கீழே இறக்கி காட்டுங்க கொஞ்சம்.
கட்டிக்கிறேன்.
ஆ, இவங்க பேரா?
தெரியுதா?
என்ன நிலா?
பேர் என்ன? ஸ்ரீ லீலாவா?
ஸ்ரீலீலா. ஆ,
இவங்க சிவகார்த்திகேயனோட மேக்கப் போட்ட மாதிரி ஒருத்தவங்க எடிட் பண்ணி போட்டு விட்டுருந்தாங்க. இந்த சி சிவகார்த்திகேயன் வந்துட்டு ஒரு படத்துல கூட மேக்கப் பண்ணிருப்பாரு, இது இது ஒரு லேடி கட்ட போட்டிருப்பாருல,
ரெமோ.
ரெமோல சேமா அவரோட ஃபேஸ் கட்டி இவங்க ஃபேஸ் கட்டி வச்சுட்டு இதெல்லாம் பண்ணி ட்ரோல்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க.
அவங்க ச-
ஆனாலும் சேமா தான் இருந்தாங்க. அதுலயும் இது இவங்களும் சிவகார்த்திகேயனும் அவர் செம்ம அழகா இருந்தாரு.
அவரு சூப்பரா இருந்தார் இல்லையா? ஐயோ சார், இதெல்லாம் இது போட்டுருங்க.
இல்லப்பா அப்படிலாம் இருந்தாங்க. ஆனா இவங்க அழகு இல்ல, இவங்க செம்ம அழகு, அழகுன்னு செம்ம அழகு.
அழகு இல்லையா? அழகுன்னு சொன்னீங்களா?
என்னன்னா அவரு பொண்ணு வேஷம் மட்டுமே அவரும் அழகா தெரிஞ்சாரு. பார்த்தா ரெண்டு பேருமே சேமா இருந்தாங்கன்னு சொல்லுவாரு.
ஆமா
இதுல என்னப்பா இருக்குது, அழகா தான் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சார் நம்ம வந்து ஐயோ அப்பா என்னது லைட்டு அது ஒர்க் பண்ணிருக்காங்க. அந்த பிளவுஸ்ல வந்து ஒர்க் பண்ணிருக்கிறாங்க.
ஆமா.
இது கொஞ்சம் பிளைன் பிளவுஸா இருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி சேம் தான். ஸோ நம்மளுடைய
ம் ம் எவ்வளோ பீஸ்ப்பா?
ஹண்ட்ரட்
ம்
என்னன்னுமா
இல்லை இல்லை இல்லை, ஏற்கனவே ஒரு பண்டல் மேலே தூக்கிட்டு போயாச்சு.
கொண்டு போயிட்டாங்களா? சூப்பர்.
நான் பிரிக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து நூறு பீஸ் கொண்டு வந்தாச்சுங்க. இந்த சாரீ பத்தி நான் ஆல்ரெடி நான் நேற்று நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். இங்க கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருக்கும். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னா நீங்க பிரைட்டு தனியா தெரிவிங்க.
சூப்பராக இருந்துச்சு.
ஏய் அவங்கள கூப்பிடுங்க அப்படின்ற அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. ஸோ ஏன்னா
பா நேற்று உங்களை யாருன்னா அப்படி கூப்பிட்டாங்களாப்பா?
நீங்க நீங்க தான் கூப்பிட்டீங்க மாறி மாறி. நான் வெளியே போனேன், நல்லா இருந்துச்சு.
ந நல்லா இருந்துச்சு இது நிஜமா கிளாத்து.
இந்த சாரியை பார்த்துட்டு இது வீடியோலாம் போட்டிருந்து நேற்று பெட்ரோல் பங்க்ல ஒரு பொண்ணு அக்கா ஜகாக்கா அப்படின்னு கூப்பிட்டு போச்சு.
ம்
ஆமா, அந்த சாரி தனி தெரிஞ்சிருக்குல்ல.
ஆமா,
கலர்ஃபுல்லான சாரீங்க. கலரா இருக்கிறவங்களுக்கு சூப்பராக தான் இருந்துச்சு. நேற்று எனக்கே சூப்பராக தான் இருந்துச்சு. அப்போ நான் கருப்பா இருந்தாலும் நல்லா தான் இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
அக்கா அக்கா வாங்க, சாரி எடுக்கலையா?
<laughs>
அக்கா, பாருங்க புஷ்பா சாரி எடுங்கக்கா. எடுக்க போறீங்களா? இந்த புஷ்பா எடுங்கக்கா. ஓகே, உங்க கேமரா இருக்கா? அவங்க உங்க மூஞ்சிக்கிட்ட பொம்மை வேணாம், பொம்மை வச்சிடுறேன் வாங்க. இந்த பாப்பா வைக்க போறா.
அம்மா ஒன்னே அம்மா நடுவுல மட்டும் தான்.
ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நான் நேற்று எங்க எல்லாம் கட்டியே காட்டிட்டேன். எதுக்கு பிரிச்சு வே வேஸ்ட் பண்ணிக்கிட்டு. ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு சாரீ. இது ஒரு நூறு பீஸ் கொண்டு வந்திருக்கேங்க. இது வந்து ஜஸ்ட் எயிட் டபுள் நைன் தான். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த சாரீ ஜெயாது ஆயிரத்தி நூறுரூவா.
ம்
ஆனால் இன்னும் அதிகமாக எங்கேயும் கொண்டு வரல. பட் நாங்கள் ஒரு இடத்துல பார்த்தோம், பார்த்ததுமே ஷாக் ஆகிட்டேன்.
ம்
என்ன செய்ய, நம்ம வெறும் எயிட் டபுள் நைன் கொடுத்து வச்சிருக்கோம், இவங்க இவங்க மட்டும் என்ன அதிகமாகவே போடுறாங்கன்னு சொல்லிட்டு.
நம்மளுக்கு போதுங்க சார் வர்றது.
ஏன்னா நமக்கு தெரியும் இந்த ஒரு சாரியோட குவாலிட்டிக்கு இவ்வளவுதான் அப்படின்னு நமக்கு தெரியும்.
அவ்வளோதான்.
ஸோ எங்களுக்கு அதனால வந்து ஆமா
நம்ம கிட்ட வாங்கினவ எல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. கமெண்ட் பண்ணுங்க, எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. இந்த சாரி நீங்க வாங்கிட்டு கூட அந்த குவாலிட்டி செக் பண்ணுங்க.
ஆமா.
ஆனா இது பாத்தீங்கன்னா கீழே வந்து நான் சொல்லிடுறேன். இதுல வந்து எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, ஜெயா பிரிக்கூடாதா, வாய் கோணையா போகுது, நான் பிரிக்கல குடு.
ம். இல் இல்லை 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 பிரித்து ரிவ்யூ சொல்லுங்க.
இந்த சாரியில வந்துட்டு இது வந்து ஒயிட் கலர் கிடையாது, இது வந்து சாண்டில் கலர்.
ம்.
கேட்டாங்க ஒருத்தவங்க, தங்க சாண்டில் பாது ஒயிட் கிடையாது, பியூர் பியூர் ஒயிட் கிடையாது,
பியூர் ஒயிட் கிடையாது, ஆஃப் சாண்ட் ஆஃப் ஒயிட் மாதிரி.
ஹாஃப் ஒயிட் ஓகே, சாண்டில் கூட கிடையாது, ஆஃப் ஒயிட்.
ம்.
ஆஃப் ஒயிட் கலர்ல பார்த்தீங்கன்னா பிங்க் கலருங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேரட் க்ரீனு உங்களுக்கு இங்கேயே இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு நேத்து.
அப்போ இந்த ரெண்டு கலர் தான் உங்களுக்கு அந்த முன்னாடி இருந்து இருக்கு. ஆனால் நான் க்ரீன் கலர் ப்ளவுஸ் போட்டிருந்தேன் இல்லையா, பிங்க் நீங்கள் ட்ரை பண்ணுங்க சிஸ்டர்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ பிங்க் போட்டால் கூட நல்லா தான் இருக்கும் மாட்டுக்கு இந்த சாரீக்கு.
ம். தெரியலையே
ஆனால் இதில் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து
அம்மா, சாரி மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களுக்கு தானேம்மா தெரியும், கரெக்டான கலர் கொடுப்பாங்கம்மா.
ஆனால் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் தான் வந்து நான் போட்டேன். பட் உங்க க்ரீன் கலர் தான் இதில் ப்ளவு ப்ளவுஸ் வருது. உங்களுக்கு எப்படி இது ஃபுல்லாகவே ரன்னிங் தான், அதாவது சேமாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பார்டர்லையும் உங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இடையில இடையில வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துட்டு ஒரு சில்வரில் வந்து ஜரி கொடுத்துருக்காங்க, சில்வர் ஜரி. ஓகேங்களா? இதோட சாரீ வந்து இப்படி தான் இருக்குது. குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கு. இது வந்து உங்களுக்கு சாட்டின்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஜெய நல்லா காட்டிக்கோ, சாட்டின்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பார்டர்.
ஆ.
ஓகேவா? சாரீ ஃபுல்லாக இது வந்து பூனம் சாரியும் கிடையாது, இது வந்து ஒரு ஜார்ஜெட் மாதிரியும் இருக்கு. என்ன ஜெயா, ரெண்டுமே கலந்துருக்கு.
Georgette sister, ஜார்ஜெட்.
ஜா ஆ ஜார்ஜெட், அது பூனம் பூனம் இல்லை, ஜார்ஜெட்.
ஆமாம், பூனம்லாம் கிடையாது சிஸ்டர். ஆ ஆ.
இப்போதான் சாரீ பேர்லாம் ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால வந்துட்டு நானா சொல்லி தெரிஞ்சுக்கிறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. பூனமா, இது வந்து ஜார்ஜெட்டா, சிந்தட்டிக்கா, அதுக்கப்புறம் வந்துட்டு மைசூர் சில்கா, கிரேப் சில்கா, குபேரப்பட்டு, வேற என்ன சாரீ பேர்லாம் இருக்கு.
ம் ம் ம். அவ்வளோதான் இருக்கு.
அப்புறம் வந்து தௌசண்ட் ஆஹா இல்லை தங்க விஸ்கஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு சாரீ பேர்லாம் இப்போதான் கற்றுக்கிட்டு இருக்கேன்.
அப்பா, சாரி தயாரிக்கிறவன் பேர் நம்மளுக்கு சொன்னாதான் நம்மளுக்கே தெரிய தெரியும்.
நமக்கே தெரியுது பேரு. உண்மையா சொல்லுவாங்க என்ன வந்துட்டு பேரே தெரியாம நீ எல்லாம் ஆ சிமிச்சோ ஆஹ் நீ எல்லாம் பேரே தெரியாம சேலை வைக்க வந்துட்ட.
ஆமா, சும்மா நம்மளாம் கத்துக்க முடியாது. ஆ, சிம்மிச்சோ. ஆ.
ஏங்க விற்கிறவன் வந்துட்டு அங்காவது அவங்க தயார் பண்றவங்க பேரு இதுதான் பேருன்னு சொல்லி சொன்னாதான் அது நாங்களே சொல்ல முடியும்.
ஆமா, இது புஷ்பான்னு சொன்னா நான் புஷ்பான்னு சொல்றேன்.
நான் இப்போ வந்து புஷ்பா பாத்தீங்கன்னா புஷ்பாவோட அந்த அந்த பாட்டு வந்திருக்காங்க,
அத பாருங்க, புஷ்பா டூன்னு வந்துக்குதா, அதனால Pushpa two saree.
அதனால Pushpa two sorry பாத்தீங்கன்னா இதுல மத் அவ்வளவுதான்.
Pushpa ஒன்னு ராஷ்மிகா மேம் கட்டினது.
பாத்தீங்கன்னா இந்த சாரீ இப்போ நம்ம கிட்ட வந்து நூறு பீஸ் போட்டிருக்கோம். ஸோ சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதோட வீடியோ வந்து நான் ஆல்ரெடி நான் கொடுத்துட்டேன், நீங்கள் அதிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால இப்போ நான் ஓப்பன் பண்ணலை. ஏன்னா நேற்று அந்த சாரீ நான் வந்து இப்போ வீட்டில் போட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ அந்த சாரீ என் கையில் இல்லை, இருந்தால் கூட இப்போ அதை என் கூட ஓப்பன் பண்ணி காட்டியிருப்பேன். ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்துதான் கீழே எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். க்ரீன் கலர் ஹார்ட் கொடுங்க, க்ரீன் கலரில் கொடுங்க, பேரட் க்ரீன் கொடுங்க.
ம். சரிப்பா சரிப்பா.
கொடுத்துருப்பா.
ஏன் க்ரீன் குத்தா ஆவாதா? பேரட் க்ரீன் தான்.
பேரட் க்ரீன் தான் நான் கட்டியிருந்தேன்.
சரி சரி சரி.
பேரட் க்ரீனில் வந்து ஹார்ட் கொடுத்துருங்க.
என்னமோ குசு குசுன்னு பேசிக்கிறாங்க அம்மாவும் பொண்ணும். பார்த்தீங்கன்னா இந்த சாரி வந்து இதாங்க நூறு பீஸ் இருக்குது. இதோட மூவிங் பார்த்துட்டு நான் நெக்ஸ்ட் நான் கொண்டு வந்துடுவேன். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் டபுள் நைன் தான்.
ஓகே. ம்.
நீங்கள் வந்து நீங்கள் அதர் பொட்டிக்காக இருக்கட்டும், அதர் நீங்கள் அதாவது நீங்கள் ஆன்லைனில் போய் செக் பண்ணிக்கோங்க, ப்ரைஸ் எப்படின்னு செக் பண்ணிட்டு கூட வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதிலே செகண்ட் குவாலிட்டி வேறு போட்டிருக்காங்க, அது கொஞ்சம் வந்து ப்ரைஸ் கம்மி தான். ஆனால் ஆனால் பட் வந்து குவாலிட்டி வைஸில் வந்து அது சேஞ்ச் ஆகும், ப்ரைஸ் கம்மியாகவும் இருக்குது. ஸோ ஒவ்வொரு குவாலிட்டிக்கு ஏற்றபடி தான் வந்துட்டு நம்ம வந்து இன்ஸ்டா ட்ரெண்டிங் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குவாலிட்டி இருக்கும். அதனால தான் ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹையாக இருக்கும், கம்மியாக இருக்கும். அதுக்கு இடப்பட்ட மொத்தம் மூணு நாலு குவாலிட்டி கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் அந்த சாரீ பிஸ்னஸ் வந்ததுக்கப்புறம் நான் கேட்டேன், ஜெயா என்ன இவங்ககிட்ட இவ்வளோ கம்மியாக போட்டிருக்காங்க, ஏன் இந்த சாரீ ஏன் இப்போ வந்து இவ்வளோ கம்மியாக இருக்கெல்லாம் கேட்கும்போது first quality, second quality, third quality. அந்த துணியை வாங்கி தொட்டு பார்க்கும் போதே தெரியுது, அந்த துணி வந்து கட்டும் போது கூட தெரியுது, ஆனால் துணி நமக்கு தொடும் போதே தெரியுது. இப்போ இந்த சாரீ பாருங்க, எங்கப்பா பிரிச்சு எடுத்துக்கலாம். இந்த குவாலிட்டிக்கும் தொட்டு பார்க்குறேன், அதுவே பார்த்தீங்கன்னா இன்னும் சே சேம் டிசைன் அப்படியே தான் இருக்கும். ஆனால் அந்த கிளாத் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசாக இருக்கும் துணி. அப்போ குவாலிட்டி வைஸ் மாறும்போது ப்ரைஸ் மாற்றிக்கிறாங்க. அதனால தான் வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்து ரேட் ரொம்பவும் கம்மியாக கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வித்தியாசம். அதனால நான் என்ன சொல்லுவேன்னா, வாங்குறதா வாங்குறீங்க, கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக வாங்கிக்கோங்க. ஒன் யூஸ் துணி மாதிரி வாங்கி வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். நீங்கள் வாங்குற காசுக்கு கொஞ்சமாவது வச்சு கட்டணும். அந்த மாதிரி வாங்கி ஸ்டிச்சிங் நல்லா பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து இந்த அளவுக்கு தைச்சு போட்டிருந்தேன். உங்களுக்கு எப்படி உங்களுக்கு பர்ஃபெக்ட் பண்ணி தைச்சுக்கோங்க. எனக்கு எனக்கு கொஞ்சம் லூஸாக இருந்தது, ரொம்பவே லூஸாக இருந்தது ப்ளவுஸு. தைக்க கொடுத்த உடனே வாங்கிட்டு வந்து போட்டுட்டேன். அதை அளவு சரியாக பண்ணாமல் விட்டுட்டேன். திருப்பி கூட உடம்பு பிடிச்சிருந்துருக்கலாம். ஏன் உன் மூஞ்சி கோண கோணையாக போகுது?
ஏன் மூஞ்சா?
ஆமாம்,
டைரக்ட் பண்ணுறேன்.
பின்னாடி கேமரா மறைச்சிக்காத இல்லையா?
இல்லை இல்லை, மறக்கலையே.
Okay okay. பார்த்தீங்கன்னா அதனால் வந்து நீட்டாக அழகாக தைச்சு போடுங்க. உங்களுக்கு கிறிஸ்மஸ்க்குலாம் சூப்பராக இருக்கும். கிறிஸ்மஸ்க்குலாம் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் நியூ இயர் வருது, பொங்கலுக்கு வந்து நம்ம அதுக்கப்புறம் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதுவெல்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றா பாருங்கள். இப்போ உங்களுக்கு கிறிஸ்மஸ்க்கும் வந்துட்டு நீங்கள் வந்து லைனாக நீங்கள் வந்து யூனிஃபார்ம் சாரி கட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ யாரும் வெயிட் பண்ணாமல்
அப்பா பூ வேணுமா? சரி, ஒரு அத்தைக்கு பூ பூ
தங்க வாங்க. தங்கம் மொக்கா இருக்கு தங்கம்.
மொக்கா இருக்கான்னு பாரு.
அந்த மொட்டு
இப்போ நான் கட் பண்ணிக்கிட்டேன்.
எங்கப்பா இருக்காங்களா? வா அப்படியே வா.
ஏ பூ வாங்குறதையா?
அக்கா மொக்கா இருக்கா? பூவு மலர்ந்துருச்சுங்களா?
அது
பூ நல்லா மொட்டா இருக்குங்களா? ஆ கொண்டாங்க கொண்டாங்க.
பரவாயில்ல, வீடியோக்கு பூ இல்லையேன்னு பார்த்தோம்.
முளை எவ்வளோக்கா? வாங்க, ரெண்டு முழம் கொடுங்க.
ஏம்மா, கத்திரிக்கோல் கொஞ்சம் கூட.
நாங்கள் தரோம் வாங்க. கத்திரிக்கோள் நாங்கள் தரோம்.
மல்லிகைப்பூலாம் இப்போ ரேட் ரொம்ப அதிகமாகி போயிடுச்சு.
உன்னையும் சேர்த்து எடுக்குவா.
எட்நூறுரூவா இருக்குதுமா.
அதான் மல்லிகைப்பூலாம் இப்போ அதிகமாகிடுச்சு ஜெயா. எனக்கு மல்லிகைப்பூ தான் பிடிக்கும்.
ஆ ஆ.
இதுவே நானூறுரூவா போடுறா.
அப்படிங்களா? கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணுங்க.
ம். பூலாம் அப்படி கேட்கக்கூடாதுன்னு எத்தனை வாட்டி தான் சொல்கிறது உங்களுக்கு?
கேட்கக்கூடாதா?
ம் ம்.
என்ன அடிக்கடி கேட்பனே. வா ஸ்வேதா. ஜெயா, இல்லை ஜிபே தான் இருக்கு, அவங்க கிட்ட ஜிபே இருக்காதுல்ல.
ஆ நான் நான் கொடுத்துக்கிறேன், நான் கொடுத்துக்கிறேன், நான் கொடுக்குறேன்க்கா.
நீ சரியா?
ம் ம் நான் தரேன்.
சரி, யாருக்கெல்லாம் பூ வேணுமோ அக்கா பார்த்து வச்சுக்கோங்க. அவங்களுக்கு இப்போதான் முடி வளர ஆரம்பிச்சிருக்கு. அக்கா கரெக்டாக கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட பூ வாங்கிடுங்க.
யாரு?
அக்கா கிட்ட.
பூவியா?
போவா ஜெயா.
இந்த ஒரே நிமிஷம் இருங்கக்கா. ம் டென்ஷன் ஆகாதப்பா.
ஓகே, டென்ஷன் இல்லைப்பா.
ம் சொல்லுங்க.
சாரி ஃபார் the disturbance. இடையில போய் பூ வாங்கிட்டு வந்துட்டேன்.
பூ
ஸோ அதனால தான். ஸோ இந்த சாரீ வந்து இப்போ வந்துருச்சுங்க. ஸோ யாரும் வெயிட் பண்ணாதீங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எப்படி ஒரு நேற்றே என்கொயரி எடுத்து வச்சிருப்பாங்க. இன்னும் எத்தனை சாரீ இப்போ இதில் போகும்னு தெரியாது. கண்டிப்பாக நல்லா மூவிங் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் இதில் நான் சாரீ கொண்டு வந்துடுவேன். ஸோ உங்களுக்கு கிறிஸ்மஸ்க்கு நியூ இயர்க்குலாம் வந்து சூப்பரான சாரியாக இருக்கும். ஆனால் பொங்கலுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ண வேணாம். பொங்கலுக்கு நான் வேறு மாதிரி கொண்டு வரேன். அப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போதுக்கப்புறம் நிறையாங்க டெய்லி டெய்லி உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். ஏன்னா எனக்கு அவ்வளோ எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்க. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பண்டில் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு மூணு நாலு பண்டில் வந்து ஒரு நாளைக்கு எடுக்கிறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய சப்போர்ட்காக இருக்கட்டும். நிறைய பேர் வந்து நல்லா நல்லா விஷ் பண்ணுறீங்க. அந்த எஃபிலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்துட்டு கிரிஞ்சு, அதை அப்படிதான் சொல்லுவாங்க, எல்லாம் சாக்கடை பயலுங்க வந்து இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க ஜெயா. ம் ஆ ஆ அப்புறம் அப்புறம் அப்புறம்
நீங்க அதான் அந்த இது இப்படி பண்ணீங்களே, அந்த இது புஷ்பாட்ட படம் சாருக்கு
எப்படி டான்ஸ் ஆடி காட்டு. எப்படி நான் ஸ்டெப் போட்டேன் ஆடி காட்டு.
இப்படி பண் இப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணீங்க,
ம் ஓ, அந்த கால் வச்சு பண்ணதை பண்ண அந்த மாதிரி.
இப்படி பண்ணிட்டு அப்படியே இப்படி பண்ண சி.
ம் கழுத்து சுருக்கிக்கிச்சு. பார்த்தீங்கன்னா குழந்தைங்க கூட நம்மளை ஃபாலோ பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ குழந்தைங்களும் வளர்த்து அந்த அளவுக்கு வந்து அந்த புஷ்பாவோட சாரீ வந்து நல்லா ரீச் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சா டான்ஸு?
ஆ, நல்லா இருந்தது.
சாரீ எப்படி இருந்துச்சு அத்தைக்கு? Thank you so much.
Bye.
Bye. பார்த்தீங்கன்னா அது
சாக்லேட் வாங்கி கொடுத்தீங்களா? நடுவில்
இல்லையா, ஏய் அந்த பாப்பா அதுவா வந்துச்சு.
நடுவில் வந்து சொல்லிட்டு போன்ட்டு.
அவ எப்பயுமே என்னைய வந்து புகழ்ந்துட்டே இருப்பா.
அவ அப்கமிங் யூடியூபர் ஆகணும்னு ஆசைப்படுறா.
அவ பாப்பா பார்த்தீங்கன்னா எப்பயுமே என்னை வந்து புகழ்ந்துட்டே இருக்கும்.
ம் ம்.
அவங்க அவங்க அம்மாட்ட வந்துட்டு சொல்லிகிட்டே இருக்கும், அத்தை வந்தாங்களா அத்தை வந்தாங்களான்னு சொல்லிட்டு. அதனாலதான் வந்து அவங்க அப்படியே தூவி விட்டு போறாங்க. வேற ஒன்றும் இல்லை, நான் எதுவும் சொல்ல கிடையாது, அவங்களா சொல்லிட்டு போறாங்க. ஸோ எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you so much.